தே இல்லை என்ன பண்ணக்கூட சொன்னேன் தெரியாதுன்னு அவரு அவரு அவள் அஞ்சு சில மோள்கிட்ட சொன்னோம் இன்னும் எனக்கு எல்லா வேலையும் தெரியும் பண்ணிட்டு எங்க அவர்கிட்ட தெரியாது எனக்கு சேர் மோடி பிடிக்கணும் பிரச்சனையும் குளிச்சு எல்லாம் முடிஞ்சுது திண்டு எல்லாம் முடிஞ்சு குளித்தப்பதான் அந்த ராகத்தாச்சு பிரச்சனையே எல்லாம் குளிச்சுது நீ அந்த குட்டிக்கு சாயா கொடுக்கணும்னு எல்லாம் சுட்டாயாச்சு நீ குழம்பு கறி வச்சு எல்லாம் சப்பாத்தி எல்லாம் சுட்டாச்சு நீ அந்த மோளை கூப்பிட்டு சாப்பிடுச்சுன்னா ஆ மோள எ எல்லா ஆயாச்சு சாய குடிக்க பா எங்க அந்த மூளை வச்சு கூப்பிட்டு ஆளைய காணாலோ மொளையா சாய கொண்டு வச்சுக்கிங்கன்னு வா நான் கொண்டு வைக்காங்க வாயோ வந்து சாய குடிக்கும் சமயம் ஒருபாடாயி എന്താത്ത വിളിച്ചിട്ടുണ്ടായിരുന്നു അതെ ചായയും കടിയെല്ലാം ആയിട്ടെന്തെങ്കിൽ അപ്പൊ ഇത് കൊണ്ട് വെക്കട്ടെ എന്താ മോളെ ചായ കൊണ്ട് വെച്ചാ പന്ത് കുടി ഇല്ല താത്ത നിങ്ങള് കഴിച്ചോ എനിക്ക് കൊറച്ച് സമയം ഒരുപാട് സമയമായി പക്ഷെ എനിക്ക് കുറച്ച് പണി ഉണ്ട് നിങ്ങൾ കഴിച്ചോ ഞാൻ ഉപ്പാനെ വിളിച്ചിട്ട് വരാം

ആ ചപ്പാത്തില്ലേ അമ്പ അടിപൊളിയായിരുന്നു എപ്പോഴേക്ക് പോപ്പാത്തി എടുത്ത് പോകുമ്പോ എന്താ കൈക്കറിഞ്ഞോട് ഏ ഇത് തമാശ അല്ലേ കാര്യോന്താടി പൊണ് ചൊന്നത് ശരിയായിരിക്കും ആ സൂപ്പറായിരുന്നു ചപ്പാത്തി